Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை பற்றின அப்டேட்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க, யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்மள நிறைய பேர் வந்து வாங்கின்னு இருப்போம், சரியா? மாதம் மாதம் 1000 ரூபாய், சரியா? அது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இப்போ வந்து நான் ரீசெண்டாக நேற்று தான் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து இப்போ வந்து நான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரு 3 வழிகள் வந்து இருக்குது. அதை தான் நான் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். நல்ல வியூஸ் கூட போயிருக்கு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ஓகேவா? நேற்று தான் அப்டேட் பண்ணேன். RECENT VIDEOSல கூட செக் பண்ணி பாருங்கள், சரியா? அது அந்த வழிகள் மட்டும்தான் இருக்குது. அதில் உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், சரியா? எல்லாமே வந்து ப்ரூஃபோடு தான் நான் காமிச்சிருக்கேன். எதுவுமே வந்து ஃபேக்காவோ இல்லை எதுவுமே வந்து சொல்லலை. இருக்கிற 3 வழியை கம்பல்சரி வந்து அதில் ப்ரூஃபோடு காமிச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக தான் வந்து 5000 ரூபாய் வந்து கொடுத்தாங்க, சரியா? அதாவது எலெக்ஷன் வந்து வரப்போகுது இல்லையா? இதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மாதத்துக்கு கண்டிப்பாக வந்து வராது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், சரியா? மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வராது. அது கூட சேர்த்து தான் வந்து இப்போ எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து 5000 ரூபாவும் வந்து கொடுத்துருக்காங்க, சரியா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இது சேர்த்து 3000. அப்புறம் கோடைக்கால சிறப்பு தொகை, ஓகேவா? அது வந்து ஒரு 2000 ரூபாய் அப்படின்ட்டு அது வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவே ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை வந்து 2000ஆக உயர்த்தப்படும் அப்படின்றத வந்து வாக்குறுதியை வந்து சொல்லியிருந்தாங்க. அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும், சரியா? அது ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் இன்னைக்கு முக்கியமான அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆண்டுதோறும் ஒரு ஒரு வருஷமுமே வந்து உங்களுக்கான சிறப்பு தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் யார் யாரெல்லாம் வாங்கின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் அப்போது அதுக்கு அடுத்த வருஷத்தில் இப்போ அடுத்த மே மாதம்லாம் வரும் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வாங்கின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்கால சிறப்பு தொகையாக வந்து 2000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது மாதம் மாதம் 1000 ரூபாவும் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா 2000 வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமைச்சர், சமூக நலன்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரியா? அதனால் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமும் அந்த மகளிர் உரிமை தொகை ஃபார்முக்கு ஏதாச்சும் வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்போவும் கண்டிப்பாக வாங்காதவங்க விண்ணப்பிங்க. நான் அப்டேட் பண்ணுவேன், எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து வரும், சரியா? நானுமே அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுதான் அதுக்கு அடுத்த வருஷத்தில் யார் யாரெல்லாம் வாங்கின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து அந்த கோடைக்கால சிறப்பு தொகையை 2000 ரூபாய் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத இன்றைக்கி அப்டேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.